Hi friends, welcome to Ragas kitchen. நான் உங்கள் ராகப்பிரியா. இன்னைக்கு வீடியோவில் அவல் வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ உமன்ஸ் டே போச்சு இல்லைங்களா, அந்த women's day celebration Heartfulness team சார்பாக எஸ்என்ஆர் ஆடிட்டோரியமில் கோயம்புத்தூரில் நடத்தியிருந்தாங்க. அந்த செலிப்ரேஷனில் நம்ம Ragas kitchen சேனலுக்கு இந்த அவார்டு கொடுத்துருந்தாங்க, அச்சீவர் அவார்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம சேனலுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் அவார்டு இது. உமன்ஸ் டே சார்பாக இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷங்க. இது ஃபுல்லுமே உங்களுக்கு தான் நான் டெடிகேட் பண்ண ஆசைப்பட்றேன். இப்போது அந்த அவல் ஸ்வீட் செய்கிறதுக்கு
வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சே சட்டுன்னு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப சாஃப்டான ஸ்வீட்டாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஒரு தடவை செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போது இந்த டேஸ்டியான சாஃப்டான அவல் ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒன்றரை கப் அளவுக்கு அவல் போட்டுக்கிறேன். கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. லேஸ் அவல் நான் பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் லேஸ் அவலோ அல்லது கெட்டி அவலோ அல்லது சிகப்பு அவலோ எது வேணாலும் பயன்படுத்தலாம். அவலை ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க வெறும் வாணலிலேயே. கொஞ்சம் கிறிஸ்பி ஆகணும். பாருங்கள், கொஞ்சம் கிறிஸ்பி ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துட்டு ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துட்டு வறுத்துடலாம். நல்லா கிறிஸ்பி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறட்டும். ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே வாணலியில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய்யோ அல்லது எண்ணெயோ விட்டுக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கால் கப்பில் இருந்து கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். நான் கால் கப்போட எக்ஸ்ட்ராவாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம இந்த ஸ்வீட்டை செஞ்சு உடனே சாப்பிடாம ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் வச்சு சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் லேசாக வறுத்துட்டோம் அப்படின்னா கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் வறுக்கும் போதே கொஞ்சம் நல்லா வாசனை வருங்க. பாருங்கள், ஒரு லேசாக வறுபட்டுருச்சு. அதில் இருக்க ஈரப்பசை மட்டும் கொஞ்சம் போகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இதை மாற்றி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அவல் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த வாணலியில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை பயன்படுத்தியிருக்கேங்க. சப்போஸ் நீங்கள் வெல்லம் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா, உருண்டை வெல்லத்தை பொடிச்சு எடுக்கிறதா இருந்துச்சுன்னா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதாவது தண்ணி கொதிச்சதும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை பொடிச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை பயன்படுத்தியிருக்கனால இந்த வெள்ளை தண்ணியை வந்து வடிகட்டலை. சப்போஸ் நீங்கள் உருண்டை வெல்லம் பயன்படுத்துகிறீங்கன்னா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளை தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததும் சிம்மில் வச்சுட்டு நம்ம அவல் வந்து பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம்.
அவலும் ஏலக்காயும் சேர்த்து பொடிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி கூடவே தேங்காய் துருவல், இது ரெண்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வேர்க்கடலையை பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வேர்க்கடலை பொடியையும் சேர்த்துருங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுலேயே வந்து வேர்க்கடலை பொடியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் காமிச்சிருக்க அளவுகள் எல்லாமே வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதே அளவுகள்லையே செஞ்சுக்கோங்க. சப்போஸ் கெட்டி அவல் பயன்படுத்துகிறதா இருந்துச்சுன்னா தண்ணி பத்தலை அப்படின்னா கொஞ்சம் லேசாக வந்து தண்ணி வந்து தெளித்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இழுத்துரும். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ கையில் எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற பதத்தில் இருக்கணும். இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு இல்லைங்களா, வாசனையே சூப்பராக இருக்கும். கையில் எடுத்து இப்படி பார்க்கும்போது கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இறக்கி வச்சிடலாம். ஒரு பிளேட்டோ அல்லது ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேங்க. இதில் ஃபுல்லாக நெய்யோ அல்லது எண்ணெயோ கொஞ்சம் லேசாக தடவி விட்டுக்கோங்க. தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து இந்த பாக்ஸில் போட்டு நல்லா அழுத்தி விட்டு இந்த மாதிரி அழுத்தி நல்லா வந்து செட் பண்ணிடுங்க. இது நம்ம பர்ஃபி மாதிரி செஞ்சு கட் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த ஷேப்பில் எடுத்திருக்கோம். சப்போஸ் நீங்கள் லட்டு மாதிரி பிடிக்கிறதா இருந்தால் கூட லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம். டம்ளருடைய பேக் சைடில் வச்சு நல்லா அழுத்தி விட்டாச்சுங்க. நல்லா செட் ஆயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. அஞ்சு நிமிஷம் விட்டு சைட்லலாம் கத்தி வச்சு எடுத்து விட்டு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், அழகாக விழுந்துருச்சு. இப்போ இதை நம்ம வந்து பீசஸாக போட்டுடலாம். பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே அருமையாக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம சாதாரணமாக பொட்டுக்கடலைலாம் இந்த மாதிரி பர்ஃபி செய்வோம். பொட்டுக்கடலை அல்லது கோதுமை மாவில் கூட இது மாதிரிலாம் செய்வோங்க. இந்த மாதிரி அவலில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. சூப்பரான டேஸ்டியான அவல் ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். நம்ம எடுத்த அளவுக்கு இந்த சைஸில் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பர்ஃபி கிட்டே வந்திருக்கு, பன்னெண்டு ஸ்வீட் கிட்டே வந்திருக்குங்க. இந்த அவல் ஸ்வீட் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.